ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்திலே தேவன் தாமே புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதம் தந்து உங்களை ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்துவாராக. இந்த புதிய மாதத்துக்கான வாக்குத்தத்தம் சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் நடுப்பகுதி. நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன். தேவனாகிய கர்த்தர் உங்களிடத்தில் சொல்லுகிற காரியம், நான் உங்கள் நடுவில் வாசமாயிருப்பேன். இந்த புதிய மாதத்தில் அவர் உங்கள் நடுவிலே வாசமாயிருப்பார். உங்கள் நடுவிலே வாசமாயிருந்து அவர் செய்கிற காரியம் என்ன? 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன். முதலாவது அவருடைய பாதுகாவல். அக்கினி மதிலாய் சுற்றி நம்மை பாதுகாக்கிறார். இந்த உலகத்திலே நாம் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, உத்தரவாதம் கிடையாது. எத்தனையோ பேர் மாரடைப்பினாலே, விபத்தினாலே இளம் வயதிலே மரித்து போகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இன்று உங்களையும் என்னையும் தேவன் ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய பாதுகாவல். அது சொல்லுகிறார், அக்கினி மதிலாய். அக்கினி மதில் என்றும்போது எதுவும் உங்களை நெருங்க முடியாது. அப்படி நெருங்கும் போது அது அக்கினியினாலே பட்சிக்கப்படும். எனவே முதலாவது அவருடைய பாதுகாவல். அவர் நம்மோடு கூட நம்முடைய நடுவிலே இருக்கும்போது அவருடைய பாதுகாவல். இரண்டாவது சொல்லுகிறார் 10ஆம் வசனத்திலே, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். இரண்டாவது, நம்மை மகிழ பண்ணுகிற, நம்மை களிகூற பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணீர், கவலை, கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி நம்மை மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். முதலாவது பாதுகாவல், அக்கினி மதிலாயிருந்து பாதுகாவல். இரண்டாவது, நம்மை கம்பீரித்து மகிழ பண்ணுகிறார். கவலைகள் மாற்றுவார், கண்ணீரை மாற்றுவார், வியாதியை மாற்றுவார், கடனை மாற்றுவார், தோல்வியை மாற்றுவார். எல்லா சூழலிலும் நமக்கு ஒரு மாறுதல் தந்து மகிழ்ச்சியை தர வல்லவராயிருக்கிறார். மூன்றாவது அவர் சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், 8ஆம் வசனத்தில், பிற்பாடு மகிமை உண்டாகும். மகிமைப்படுத்துகிற தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார், புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார். இந்த மூன்று காரியங்களை இந்த புதிய மாதத்தில் தேவன் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முதலாவது பாதுகாவல், இரண்டாவது மகிழ்ச்சி, மூன்றாவது மகிமைப்படுத்துவார். இந்த மூன்று காரியங்களும் செய்வதற்கு ஒரே ஒரு காரியம் அவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். என்ன என்று சொன்னால், 7ஆம் வசனத்தில் சொல்கிறது, பாபிலோன் குமாரத்தின் இடத்திலிருக்கிற சீயோனே உன்னை விடுவித்துக்கொள். பாபிலோன் பிடியிலே இருக்கிற சியோன் என் ஜனமே, உன்னை விடுவித்துக்கொள். பாபிலோன் அடிமையான வாழ்க்கை, பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற என் ஜனமே, நீ உன்னை பாவத்திலிருந்து விடுவித்துக்கொள். அப்போது நான் உனக்கு பாதுகாவல் கொடுப்பேன். நான் உன் நடுவே வாசமாயிருந்து உன்னை மகிழ பண்ணுவேன். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த புதிய மாதத்திலே நம்மிடத்திலே காணப்படுற பாவமான பழக்க வழக்கங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிடுவோம். தேவன் உங்கள் நடுவிலே வாசமாயிருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை மகிழ பண்ணுவார், உங்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.